வணக்கம் நண்பர்களே. அம்மான்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே தம் பெத்த மகனுக்காக எந்த ஒரு காரியத்தையும் செய்யறதுக்கு துணிஞ்சிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்க்ளூடிங் உயிரை கூட கொடுக்கறதுக்கு தயாராகிடுவாங்க. நிறைய விஷயங்களை நம்ம இந்த மாதிரி சமூக வலைத்தளங்களில் கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய நிஜ சம்பவங்கள்லையும் பார்த்தும் இருக்கோம். தாம் பையனுக்கோ அல்லது பொண்ணுக்கோ ஏதாவது ஒரு உறுப்புகள் செயலிழந்துருச்சுன்னா கண்டிப்பாக தன்னோட உறுப்பை கொடுத்து காப்பாற்றுற அளவுக்கு கூட அவங்களுக்கு மனசு வரும்னா பார்த்துக்குங்களேன். அப்படிப்பட்ட தாய் நிறைய சில அதிர்ச்சிகரமான சம்பவங்களையும் செய்யறது உண்டு. இங்கேயும் நான் ஒரு சம்பவம் சொல்ல போறேன். அந்த சம்பவத்தை கேட்டு உண்மையிலுமே நீங்க இப்படி கூட தாய் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி உங்களுக்கே ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்கணும்னா பார்த்துக்கோங்களேன். அப்படிப்பட்ட சம்பவம் இது. 2 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன தாம் பையனை திருப்பி கொண்டு வந்த தாய் அப்படின்னு சொல்லி நாம கேள்விப்பட்டிருக்கோமா? இது உண்மையிலுமே நடந்த சம்பவம் இது. இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் பொய், இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லலாம். ஆனா ஃப்ரெண்ட்ஸ், இது உண்மையாலுமே நடந்த சம்பவம் இது. இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டா மகாராஷ்டிரா மாநிலத்துல தான் நடந்துச்சு. மகாராஷ்டிரா மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா புனேவை சேர்ந்த ராஜாஸ்ரீ அப்படின்ற 48 வயசு பெண்மணி ஒருத்தங்களுக்கு அதே 27 வயசுல ஒரு பையன் ஒருத்தன் இருக்கிறான். அவன் பேர் வந்து பாத்தீங்கன்னா பிரதமேஷ். ராஜாஸ்ரீ வந்து பாத்தீங்கன்னா முகுந்த நகர்ல உள்ள ஒரு தனியார் பள்ளியில ஆசிரியையா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. 27 வயசுல தன் பையன் நல்லபடியா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எந்த அம்மாவுமே அப்பாவுமே நினைப்பாங்களே, அதே மாதிரி தான் ராஜாஸ்ரீயும் நினைச்சாங்க. அதே மாதிரி பிரதமேஷும் நல்லா படிச்சான். அதுக்கப்புறம் பிரதமேஷ் தன்னோட மேல் படிப்புக்காக ஜெர்மனி போறாங்க. ஜெர்மனி போயிட்டு அங்க பிரதமேஷ் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் திடீர்னு அவனுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது. உடல்நிலை சரியில்லாததால ஹாஸ்பிட்டல்ல தங்கி எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துருக்காங்க. அப்பதான் ஒரு அதிர்ச்சியான விஷயம் காத்துக்கிட்டு இருக்குங்க. பிரதமேஷுக்கு மூளையில ஒரு கட்டி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிய வந்துச்சு. அப்புறம் அந்த கட்டியை ஃபுல்லா ஆராய்ச்சி செஞ்சதுல அது புற்றுநோய் கட்டி அப்படின்னு சொல்லி தெரிய வந்ததுங்க. அதுக்கப்புறமா அவருக்கு கீமோதெரப்பி சிகிச்சை அங்க மேற்கொள்றாங்க. அதுக்கப்புறம் அவரோட உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமா மோசமடைய ஆரம்பிக்குதுங்க. எப்பயுமே சரி, புற்றுநோயால ஒருத்தங்க பாதிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னா ஜெர்மனி நாட்டுல அவங்களுடைய விந்தணுக்களை எடுத்து சேமிச்சு வைக்கிறது வழக்கமான ஒரு விஷயங்க. அதே மாதிரிதான் கீமோதெரப்பி சிகிச்சை அளிக்கிறதுக்கு முன்னாடி பிரதமேஷோடைய விந்தணுவை அந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் எடுத்து வச்சிருக்குது. ஏன் இன்னும் சொல்ல போனா யாருக்குமே சரி கீமோதெரப்பி அப்படின்ற ஒரு சிகிச்சை அளிக்கப்படுற மாதிரி இருக்குது அப்படின்னா அது விந்தணுக்களை நிறையவே பாதிக்கப்பட்டுரும். ஆண்களுடைய மலட்டுத்தன்மை தான் அதிகமாகும். அதனாலதான் எங்கேயுமே சரி ஆண்களுடைய விந்தணுக்களை முன்னதா எடுத்து வச்சிருவாங்க. அதே மாதிரி தான் ஜெர்மனியில அந்த ஹாஸ்பிட்டல்லையும் அந்த விந்தணுக்களை எடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்கிற பிரதமேஷோட உடல்நிலை மேலும் பாதிக்கப்பட்டுருச்சுங்க. அவரால் அங்க தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியல. அதுக்கப்புறமா ராஜஸ்ரீ என்ன பண்றாங்கன்னா தன்னோட மகனான பிரதமேஷ இந்தியா கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவங்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. 2010 புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பிரதமேஷ் கடந்த 2016ஆம் ஆண்டு பரிதாபமா உயிர் பிரிஞ்சிருங்க. இதுக்கப்புறம் தம் மகனை இழந்த துக்கத்திலேயே அவங்க ரொம்ப சோகத்திலேயே இருந்து வந்துகிட்டு இருந்திருக்காங்க. தம் பையனை இனி நம்ம பார்க்க மாட்ட மாட்டேக்கே அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு யோசனையாவே அவங்கள மனதளவுல பெரிதும் பாதிப்படைஞ்சிட்டு இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அவங்களுக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. ஜெர்மனியில ஹாஸ்பிட்டல்ல இருந்து ரிமூவ் ஆகும்போது அவங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுப்பாங்க. அதே மாதிரி கொடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன் அப்போ அவங்களுக்கு ஞாபகம் வந்துச்சுங்க. என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னா, உங்களுடைய மகனோட விந்தணுக்களை நாங்கள் எடுத்து சேமிச்சு வச்சிருக்கோம், தேவைப்பட்டா நீங்க அதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அது அவங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு. 2 வருஷம் கழிச்சு அந்த விந்தணுக்களை எப்படியாவது நாம கொண்டு வரணும்னு சொல்லி ஜெர்மனி நிர்வாகத்துல அந்த ஜெர்மனியில இருக்கிற மருத்துவமனை நிர்வாகத்துக்கிட்ட பரிந்துரைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த நிர்வாகமும் அந்த பிரதமேஷோட விந்தணுக்களை இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்புறம் தானே வந்து தன் மகனுக்கு வாடகை தாயா இருந்து குழந்தைய பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. ஆனா அவங்க வயோதிகம் காரணமா அவங்களுடைய கருப்பை வந்து பலவீனமா இருந்ததால அவங்க வேறு வாடகை தாயை தேட ஆரம்பிக்கிறாங்க. இல்லைன்னா தானே ஒரு வாடகை தாயா இருக்கலாம்னு சொல்லி தான் முடிவு பண்ணாங்க. அவங்க வயசாயிட்டதால அதை அவங்களால பண்ண முடியாம போயிடுச்சு. சரி, இனி நமக்கு வேற வாடகை தாய் தான் தேடணும் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருந்தப்போதான் ஒரு கணவனை இழந்த ஒரு இளம்பெண் வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் ராஜஸ்ரீயோட உறவினர் இளம்பெண் ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா முன் வராங்க. நான் உங்களுடைய பையனுடைய விந்தணுவை சுமந்து குழந்தை பெற்று தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணுகிட்ட சம்மதம் வாங்கி ஜெர்மனி மருத்துவமனையில பேசி பிரதமேஷோட விந்தணுவை இந்தியா கொண்டு வர செஞ்சு புனேவில் உள்ள மருத்துவமனை மூலமா தானமா பெற்ற கருமுட்டைகளோட பிரதமேஷோட விந்தணுக்களை இணைச்சி கருவா வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் நல்லபடியா வளர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அதை வாடகை தாயோட கருப்பப்பையில செலுத்துறாங்க. அதுக்கப்புறம் குழந்தை நல்லபடியா வளர ஆரம்பிக்குது. இந்த குழந்தைய நல்லபடியா பெற்றெடுக்கணும்னு சொல்லி தவமா தவம் இருக்கிறாங்க பிரதமேஷோட அம்மா ராஜஸ்ரீ. அப்புறம் நல்லபடியா அந்த குழந்தையும் வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் கடந்த 12ஆம் தேதி தான் அவங்களுக்கு பிரசவ வலிய ஆரம்பிக்குது. அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த இளம் பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கொண்டு போய் ஹாஸ்பிட்டலையும் சேர்த்துடுறாங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 2 குழந்தைங்களை பெற்றெடுக்கிறாங்க. அந்த 2 குழந்தைங்களை ஒன்று பெண்ணு, இன்னொன்று ஆணு. இப்படி 2 குழந்தையும் பெற்றெடுத்த சந்தோஷத்தை வந்து பார்த்தீங்கன்னா ராசியால வாய் விட்டு சொல்லவே முடியல. அப்படி ஒரு ஆனந்தம். தம் பையனை இறந்ததுக்கு அப்புறம் இனி திரும்ப வரமாட்டான் அப்படின்னு சொல்லி நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தம் பையனே வந்து தனக்கு வந்து பேர குழந்தைனா பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜஸ்ரீ ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இந்த ஒரு சம்பவம் எல்லாருடைய மனசுலயும் ஒரு நெகிழ்ச்சியை ஏற்படுத்திருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்ப சொல்லுங்க, இறந்த தன்னோட மகனோட விந்தணுவை வச்சு ஒரு பெண் ஒரு 2 குழந்தைய பெற்றெடுக்கிறாங்க அப்படின்னா உண்மையாலுமே இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் எங்கேயாவது ஒரு மூலையில் எவத்தையாவது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இன்றளவும் இந்த மாதிரியான தாய்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு சில இடங்களில் பச்சை குழந்தைன்னு சொல்லி கூட பார்க்காம சில தவறான வழிகளில் போய் குழந்தைங்களை பெற்றெடுத்து கால்வாயிலையும் குப்பை தொட்டிலையும் வீசிட்டு போகிற இந்த காலத்தில் நம்மளுடைய பையன் இறந்து போயிட்டான், ஆனால் இனி நம்ம பையனை பார்க்க முடியாது, அதுக்காகவாவது நம்ம பையனை திருப்பி கொண்டு வரணும்னு சொல்லி முயற்சி பண்ணி 2 வருஷத்துக்கு அப்புறம் தன் பையனோட விந்தணுவை கொண்டு வந்து இன்னொரு பெண்ணோட கருமுட்டையோட இணைச்சி அதை ஒரு குழந்தைய உருவாக்கி அதுக்கப்புறம் அந்த குழந்தைய பெற்றெடுக்கவும் வச்சு இனி நீ தான் வந்து என் பேரன், நீ தான் வந்து என் பேத்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்களுக்காகவே வாழ்ந்த ராஜாஸ்ரீயை உண்மையிலுமே நம்ம பாராட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது மிகையாகாதுங்க. நம்ம சேனல் சார்பாக அவங்களுக்கு வாழ்த்துக்களும் கூட. இந்த மாதிரியான சம்பவங்களை பற்றி கேள்விப்படும்போது சில அதிர்ச்சிகரமான சம்பவங்களும் நமக்கு ஞாபகம் வரதான் செய்யுது. என்ன செய்ய, இந்த மாதிரியான நிகழ்வுகள் இன்னமும் நம்ம தமிழகத்திலையும் சரி, இந்தியாவிலையும் சரி, ஏன் இந்த உலகத்திலையும் சரி எங்கேயுமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோவை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இதை முழுசாக பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே ஒரு நெகிழ்ச்சி அடைஞ்சிருக்கும்ல கண்டிப்பாக. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த வாடகை தாயாக இருந்த பெண்ணுக்கு எவ்வளோ பெரிய மனசு, நான் வந்து வாடகை தாயாக இருக்கிறேன்னு சொல்லி முன் வராங்க பார்த்தீங்களா? உண்மையிலுமே அது பெரிய மனசு தாங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.